வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, YouTube vivasayi ஆரம்ப காலத்திலேருந்து வந்து இந்த பயிரை தான் தூக்கி பிடிச்சி நின்னோம். இன்றைக்கி அந்த பயிரால் தான் வளர்ந்துருக்குறோம். வெங்காய பயிரை நோக்கி திரும்பி படையெடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ஆல்ரெடி வந்து வெங்காயத்தில் தான் வந்து பிளேலிஸ்ட்டு கூட நமக்கு ஒரு இருபது முப்பது வீடியோ வந்து வெங்காயத்தை போட்டிருக்கோம். வெங்காயத்தில் போடாத வீடியோவே இல்லை. இருந்தாலும் இது வந்து இப்போ இருக்கக்கூடிய கெமிக்கலை பேஸ் பண்ணி வெங்காயத்தில் இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் கேட்டுக்கிறதுக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்தில் வளர்ச்சிதை மாற்றம் குறைபாடுனால, கிளைமேட் பிரச்சனைனால சரியான டைமில் இருபத்தஞ்சு நாள் பயிரில் வெங்காயம் தாள் விரிய மாட்டுது, முப்பது நாள் பயிரில் வெங்காயம் கட்டி உட்கார மாட்டுது. இந்த வளர்ச்சி மாற்றங்கள் மிஸ்மேச்சஸ் இருக்கு இல்லையா, அதை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். தாள் வந்து வயதுக்கு ஏற்ற பருவத்துக்கு ஏற்ற அந்த தாள் வரப்பு இல்லை, அந்த தாள் வந்து கரெக்டாக பிரிய மாட்டுது. அந்த சொமேட்டிக் குரோமோசோம்லேருந்து செக்ஸோ குரோமோசோமாக கன்வெர்ட் ஆகக்கூடிய ஸ்டேஜஸான அந்த இரண்டாம் நிலை பால் பண்புகளான ரெண்டா செகண்டரி செக்ஸுவல் சென்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு பயிர் வந்து அடுத்த ஸ்டேஜ் நோக்கி போகிறதுக்கான அந்த ஒரு செகண்டரி செக்ஸுவல் சென்ஸை நோக்கி போகிறதுக்கு தேவையான நியூட்ரன்ஸ் என்னென்ன கொடுக்கணும், என்ன இடங்கள்ல நான் ஆகுது, என்ன பிரச்சனைனால அப்படி ஆகுது அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்கணும் அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். Welcome back to this year, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார், YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து பேசிட்டு இருக்கேன். சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட பிரதான ஹார்டிகல்ச்சர் கிராப்ஸில் ஒரு நல்ல கமர்ஷியல் கிராப்ஸ். ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து விலை வீழ்ச்சியின் காரணமாக நிறைய இடங்களில் ப்ரொடக்ஷன் ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சது. இப்போ பழையபடி வந்து கம்பேக் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பட்டம் பர்டிகுலர் தை மாசி பங்குனி வரைக்கும் த சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக பரவாயில்ல எல்லா மாவட்டங்களுமே வந்து போக ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்போ பண்ணால் அறுவடை டைமில் வந்து நல்ல விலைக்கு. இன்னொன்று இப்போ போகிறது வந்து சம்பா வெங்காயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு லாங் டியூரேஷன் கிராப் நைன்ட்டி டேஸில் டு ஒன் டுவெண்ட்டி டேஸ் வரைக்குமே மாறதுக்கான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அதான் வந்து இந்த படத்துக்கான செட்டப் அப்படிங்கிறது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பண்ணி வரும்பொழுது நிறைய இடங்களில் விவசாயிகள் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு நாள் பயிர்னா வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் வச்சோம்னா ஏழு நாள் எட்டு நாள் நல்லா துளு போட ஆரம்பிச்சிடும். ஒரு பத்து டு பாஞ்சு நாள் நல்லா ரெண்டு மூணு கால் விரிஞ்சு நல்லாவே வந்து growth and development stage start ஆக ஆரம்பிச்சிடும். இருபத்தஞ்சு டு முப்பது நாளில் பல்லு பிரிய ஆரம்பிக்கும். செகண்டரி செக்ஸஸ் சொல்லக்கூடிய பல்லு பிரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, கிளைமேட் சேஞ்சஸ்னாலையும் நியூட்ரன் அப்டேக்கில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தினாலையும் பொதுவாக வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஹீட்டு வேணும். எந்த அளவுக்கு வந்து ஹீட்டு உஷ்ணம் இருக்குதோ அதை பொறுத்து தான் வெங்காயம் வந்து அடுத்த ஸ்டேஜ் நோக்கி போக ஆரம்பிக்கும். இப்போது வெங்காயம் வைக்கிறோம், முளைச்சி வெளியே வருது. அப்போ ஒரு ஒரு நியூட்ரன்ஸ் இப்படி இருக்குன்னா ஹீட் அடிச்ச மேலே வெங்க வெயில் படிச்சுனா தான் நீர் ஆவியாக வெளியே போகும். அப்போ தான் அடியில் கொடுக்கக்கூடிய சத்து செரித்து அடுத்த நிலை நோக்கி போக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா, வெங்காயம் வச்சது வச்ச மாதிரியே இருக்குது. பொதுவாக வந்து பகல் டைம், டே டைம், நைட் டைம்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ இதை பொறுத்த வரைக்கும் தாவரத்தோட வளர்ச்சி மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்பிரேஷன் அண்ட் ரெஸ்பிரேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு சுவாசித்து ஒரு பொருளை கிரகிச்சு வெளியே அனுப்புது, எந்த அளவுக்கு வந்து வெயில் இருந்தது. அப்போ ஒரு பொருள் உள்ளே வருது அப்படின்னா நல்ல வெயில் அடிச்சுனா தான் தண்ணி ஆவியாகவோ கழிவுகளை வெளியேற்றதுக்காக ஓப்பன் ஆகும். அப்போ வெளியே போகும்போது அடுத்த சத்து வேரில் அப்டாகி உள்ளே வரும். இங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, பகல் நேரம் குறைவாக இருக்குது, ஹீட்டு குறைவாக இருக்குது. அப்படி இருக்கிறதுனால டெம்பரேச்சர் குறைவாக இருக்குது, காற்று ஊற காற்றாவே அடிச்சிட்டு இருக்குது. அப்படிங்கிறதுனால அதிகப்படியான வளர்ச்சி மாற்றங்களை வந்து தாவரம் கவனம் செலுத்த முடியல. ஏன்னா ஹீட்டு பத்தல. அதனால் ஒரு நாளைக்கு நார்மலாக ஐம்பது தடவை ஒரு இது ஓப்பன் ஆகுது அப்படின்னா வெயில் டைமில், மழை காலங்களில், இந்த மாதிரி பனிக்காலங்களில் இரவு டைம் தான் ஓப்பன் ஆகுது. அதனால் அதிகப்படியான கழிவுகளை வெளியேற்ற முடியல. அதனால் அதிகப்படியான சத்துக்களை உள்ளே எடுத்துக்க முடியல. இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இப்போ வந்து க மக்கள் மத்தியில் பெரிய இஷ்யூவாகவே போயிட்டுருக்கு. பொதுவாக வெய்ய காலங்களில் நியூட்ரியன் ஒரு தாவரம் அப்டேக் பண்ணிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வேறு வழியாக போகிற சத்து அதிகமாக ஆவியாக வெளியே போனதுக்கப்புறமா அடுத்தடுத்து உங்களுக்கு சைக்கிள் எடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ போட்ட உரங்களை தாவரம் எடுத்துக்கிட்டு ரெஸ்பான்ஸும் பண்ண ஆரம்பிக்கும், ரியாக்டும் பண்ண ஆரம்பிக்கும். ஆனால் இந்த மாதிரி டைமில் காற்று ஊத காற்று அடிக்கும் பொழுதோ இல்லை வந்து கிளைமேட் பெருசாக வந்து ச- ஒரே கிளைமேட்டு மெயின்டைன் ஆகாதனாலையோ காற்றோட ஈரப்பதம் ரொம்ப அதிகரிக்கிறதுனாலையோ உங்களுக்கு தாவரத்தோட வளர்ச்சி மாற்றங்களை பாதிப்பு ஏற்படுறதுனால தாவரம் பெருசாக ஊறாமல் பர்டிகுலராக லீஃபி வெஜிடபிள்ஸோட எக்கனாமிக் பார்ட் அந்த பல்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த பிரச்சனை எங்கெங்கெல்லாம் இந்த நோய் அதிகமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று பீட்ரூட்டில் இந்த பிரச்சனை இருக்கும், ரெண்டாவது கேரட்டில் இந்த பிரச்சனை இருக்கும், நூல்கோல் இந்த பிரச்சனை இருக்கும், தென் பார்த்தீங்கன்னா முள்ளங்கில இந்த பிரச்சனை இருக்கும், வெங்காயத்தில் இருக்கும், கார்லிக் பூண்டுல இருக்கும். ஏன்னா இலைய வழியாக வந்து உணவு சேமித்து தா வெ- கிழங்கு பகுதியில் சேமிக்கக்கூடிய எல்லா தாவரங்களையும் இந்த கிளைமேட் அப்படிங்கிறது அட்வர்ஸ் கிளைமேட்டாக கிடையாது. ஸோ வெங்காயத்தில் இருக்கக்கூடிய இந்த வளர்ச்சி மாற்றங்களை மிஸ்மேட்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆரம்பிச்சு முப்பத்தி நாளுக்குள்ள நம்ம சரி பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக வளர்ச்சி மாற்றத்தோட எஃபெக்ட் எங்கே மாட்டோம் அப்படின்னா காய் வந்து இனம் பிரியும் பொழுது எட்டு காயா பத்து காயா பிரிய வாய்ப்பு இருக்கும். இன்னொன்று காய் பெருவாட்டை எடுக்காது கடைசி வரைக்குமே. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நிறைய உருவாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நம்ம அடியில் கொடுக்கக்கூடிய நியூட்ரன்ஸை விட்டுட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம ஃபோலியா ஸ்ப்ரே போ அப்படின்னு பரிந்துரை பண்ணுறோம் இல்லையா. ஒன்று பாண்ட் அறுபத்தொன்று மாதிரியோ இல்லை வந்து லிக்விட் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்க மாதிரியே நானோ டிஏபியோ இல்லை வந்து லிக்விட் டிஏபின்னு சொல்லக்கூடிய இந்த யாரால செனிஃபாஸாக இருக்கட்டும், இல்லை பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம ரீஸ்டோர் ஒன்று டென் ஃபார்ட்டி டுவெண்ட்டி பத்து percent nitrogen forty percent phosphorus இருபது பர்சன்ட் பொட்டாஸ் இருக்கக்கூடிய யாரா இது நம்ம ரீஸ்டோர் ஒன்றா இருக்கட்டும், இல்லை நீங்கள் நானோ டிஏபின்னு சொல்ல இருக்கக்கூடிய நானோ வடிவத்தில் இருக்கக்கூடிய டிஏபியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ லெவலில் பிளான்ட்டுக்கு வந்து குயிக்காக ஸ்டிமுலேட் பண்ணி அந்த வளர்ச்சியை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி பாஸ்பரஸ் பற்றாக்குறை தான் வந்து அதிகப்படியான செக்ஷுவல் குரோமோசோம்லேருந்து அந்த எப்படி சொல்றதுன்னா இரண்டாம் நிலை பால் பண்புகள் நோக்கி ஒரு தாவரத்தை வளர்ச்சி மாற்றத்தை நோக்கி ஒரு அடல்ட் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் மெக்னீசியமும் பாஸ்பரஸ் தான் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ரீஸ்டோர் ஒன்று ரீஸ்டோர் டூ இந்த மாதிரி ப்ராடக்ட் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. அதை விட்டால் யாராவோட செனிஃபாஸ் அப்படிங்கிறத அதிகமாக உபயோகப்படுத்தலாம். இன்னொன்று இதை தாண்டி வேற என்ன உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்சோடாப். ஸோ மெக்னீசியம் அப்படிங்கிறது ஒரு தாவரத்துக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன் அப்படிங்கிறத பற்றி நிறைய சொல்லியிருக்கேன். மெக்னீசியத்தோட ஹெப்டோஹைட்ரேட் வடிவம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்சோடாப் அப்படிங்கிற வடிவம். இந்த எப்சோடாப் அப்படிங்கிறத லிட்டருக்கு அஞ்சு கிராம் போட்டு மேலே ஸ்ப்ரே கொடுக்கறது மூலமாகவும் இல்லை ஏக்கராவுக்கு அஞ்சு கிலோ நீங்கள் அடியில் கலந்து வரது மூலமாகவும் இந்த வளர்ச்சி மாற்றத்தில் இந்த மிஸ்மேச்சஸ் வளர்ச்சியையோ இல்லை வந்து கொஞ்சம் டக்குன்னு பூஸ்டப் ஆகாமல் பல்பு சைஸாக அந்த கட்டி உருவாகாமல் காய் உருவாகாமல் போகிற பிரச்சனையை சரி பண்ணிட முடியும் அப்படிங்கிறத இங்கே நான் உங்களுக்கு சொல்லிக்கூடிய விஷயங்கள். நான் சொன்ன மேலே சொன்னக்கூடிய உரங்களையோ இல்லை மருந்துகளையோ சரியான டைமில் சரியான அளவு பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த வளர்ச்சி மாற்ற பிரச்சனைகளை ஒரு முப்பத்தி டு முப்பத்தி நாட்களுக்குள்ள காய் ஓரளவுக்கு பயிர் ஈவன் சைஸில் கொஞ்சம் நாள் திக்காக, ஏன்னா ஒரு ப பல்பு வெடிச்சிருச்சு ரெண்டாக பிரியுது கா கட்டி பிரியுதுன்னா தண்டு நல்லா திக்காக இருந்தால் தான் சொரம் இறங்கி கலர் கிடச்சி காய் பெருவாட்டு கிடைக்கும். இங்கே தண்டே திக்கா இல்லை அப்படின்னா வந்து வரக்கூடிய காய் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும். ஈக்கி ஈக்கியாக இந்த எலும்பு காய் ஒல்லி காய்ங்கிற பிரச்சனை ரொம்ப அதிகமாக வாய்ப்பு இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மெக்னீசியம் இருக்கக்கூடிய எப்சோடாப்பையும் இந்த பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நானோ டிஏபியாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரீஸ்டோர் ஒன்றா இருக்கட்டும், இல்லை யாராவில் செனிஃபாஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி சரியாக உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து வெளிவந்தலாம் அப்படிங்கிறத இது மூலமாக நான் சொல்லக்கூடிய விஷயம்.